வணக்கம்ங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய் தேங்காய் தொட்டி, தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. அந்தோட விலை நிலவரம் பார்க்க போகிறோங்க. பொங்கலை முன்னிட்டு விடுமுறை வருதுங்க. அந்த தகவலும் நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபது காய்கள் வந்து விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச விலையாக நாற்பத்தி ஆறு ரூபா பத்து பைசாக்குமே, அதிகபட்ச விலையாக அறுபது ரூபா எழுபத்தொம்போது பைசாக்கு போயிருக்குது கிலோ ஒன்றுக்குங்க. தேங்காய் பருப்புங்க நூற்றி இருபத்தி ஏழு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக தேங்காய் பருப்பு கிலோ ஒன்றுக்கு நூற்றி பத்து ரூபா எண்பத்தொம்பது காசுக்குமே, அதிகபட்ச விலைன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. நல்ல விலைங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. நல்ல விலைங்க. தேங்காய் தொட்டியோட விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. கிலோ ஒன்றுக்கு முப்பது ரூபா இருபது பைசாக்கு போயிருக்குதுங்க. நம்ம அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க பொங்கலை முன்னிட்டுங்க, அதாவது வந்து தைப்பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்னைக்கு லீவுங்க, விடுமுறைங்க. அப்புறம் வழக்கம் போலங்க மீண்டும் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்னைக்கு வழக்கம் போல ஏலம் நடைபெறுங்க. நீங்கள் தேங்காய், தேங்காய் பருப்பு, தேங்காய் தொட்டி கொண்டுக்கிட்டு வரமா இருந்ததுன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ள கொண்டாந்துருங்க. வரும்போது மறக்காமல் bank passbook xerox, Aadhaar xerox கொண்டு வந்துருங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு, எள்ளு, நிலக்கடலைன்னு சொல்லிட்டு வேளாண்மை பொருட்களை எல்லாமே நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேளாண்மை தகவல்கள், அதாவது வந்து பாக்கு சாகுபடிங்க, செம்மர சாகுபடி சாகுபடின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நல்ல நல்ல தகவலாக நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற வீடியோக்கள் உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவைப்படுதோ அந்த தகவலை போய் பாருங்கள். குறிப்பாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நாலு பேர்த்துக்கு இந்த தகவலை அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கங்க.